Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுமையான பஃப் ஸ்லீவ். உங்களுக்கு கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். இதனோட அளவுகளை ஆல்ரெடி இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு, சரிங்களா? இவங்களுக்கு அகலம் இவங்களோட ப்ளவுஸுக்கு 7.5 இன்ச்சு இருந்தால் போதும். இதுதான் இவங்களோட ப்ளவுஸ் கையினுடைய அகலம் மொத்தமாக, சரிங்களா? ஆனால் நான் கொஞ்சம் ஒரு 3 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக லைட்டாக பஃப் இருந்தால் போதும் அப்படின்றதுனால 3 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன் இங்கே. அதே மாதிரி இங்கே வந்து 6.5 இன்ச்சு இருந்தது இல்லைங்களா? இங்கே வந்து நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், ஒரு 3 இன்ச்சுக்கு கம்மியாக தான் கட் பண்ணுவோம். இப்போது இது பஃப் ஸ்லீவ் அப்படின்றதுனால நம்ம 4 இன்ச்சில் ஒரு இன்ச்சு கூட சேர்த்து 4 இன்ச்சில் கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணும்போது இந்த பஃப் கொஞ்சம் இந்த இடத்துல தூக்கலாக கொடுக்கும், சரிங்களா? இப்போ நம்ம 4 இன்ச்சில் வச்சு அழகாக கட் பண்ணி எடுக்கலாம். இங்கே இந்த ஓரமெல்லாம் நேராக தான் இருக்குது. இதில் முன்கை பின்கை எல்லாம் வெட்ட வேண்டாம், இது ஆல்ரெடி பஃப் ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால, சரிங்களா? இப்போது சென்டர் கட்டாக் பிடிச்சிடலாம். கார்னர் இங்கேயும் சென்டர் கட் எடுத்துருங்க. இப்போ நம்ம இது லைனிங் கிளாத் கொடுத்து தான் தைக்க போகிறோம். லைனிங் கிளாத் ஒரு லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ்னோட மேல் பகுதியை எடுத்துக்கோங்க. மேல் பகுதியை எடுத்துட்டு லைனிங் கிளாத்தை இது மேலே இப்படி வைங்க. வச்சு ரெண்டையும் ஒரே அளவு வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக தையல் கொண்டுட்டு வாங்க. அதே மாதிரி அடுத்த கைக்குமே ரெண்டையுமே நான் தைச்சு காமிக்கிறேன். அப்போ தான் நீங்கள் ஒன்றில் மிஸ் பண்ணிங்கன்னா கூட இன்னொன்றில் நீங்கள் வந்துட்டு கற்றுக்கலாம். அதே மாதிரி நல்ல பக்கத்தில் தான் மேலே வச்சு தைக்கிறேன், உள்ளே திருப்பி தைக்க போகிறேன், அதனால் சரிங்களா? தைச்சாச்சு, ரெண்டையுமே 1/4 இன்ச் 1/4 இன்ச்சில் தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இதை கையில் நல்லா நகத்தில் மேலேருந்து ஒரு கீறல் போட்டு விட்டுடுங்க. ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு ஒரு படிமான தையல் இப்படி உள்ளே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த நூல் இருந்தால் இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா அழகாக வரும். இந்த நூல் இருந்துக்கும் போது இதை இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக திருப்பி கொடுக்கும் உங்களுக்கு, உள்ளுக்குள்ளேயே இல்லாமல். இதெல்லாம் ஒரு தையலில் டிப்பு சின்ன சின்னதாக, அதை நம்ம நுனி வரைக்கும் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மடித்து கொடுக்கும்போது கரெக்டாக நிற்காது. அந்த மாதிரி கொஞ்சம் நூல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அழகாக நீங்கள் அதை இழுத்து பிடிச்சிங்கன்னாவே அந்த ஓரத்தில் வந்து தானாகவே நிற்கும் துணி, சரிங்களா?
அதே மாதிரி அடுத்த பகுதியையும் நான் நல்லா நகத்தில் இழுத்து கொடுத்துட்றேன். திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு படிமான தையல் போட்டுடலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். லைனிங் கிளாத்தில் எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு கரெக்டான அளவில் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு மேலே இப்போ இதுக்கு பஃப் எடுக்கணும். சரிங்களா? சென்டர்லேருந்து எடுங்க. இந்த பக்கம் எவ்வளோ 3 எடுத்தீங்கன்னா இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 4 எடுத்தீங்கன்னா இந்த பக்கம் 4, அந்த மாதிரி எடுங்க. 1 2 3 4. சரிங்களா? 4 எடுத்திருக்கேன். இப்படியே வச்சு தைச்சி கொண்டு வரேன். இந்த பக்கமும் நான் 4 எடுக்க போகிறேன். சரிங்களா? சென்டர்லேருந்து அந்த பக்கம் 4 பஃப்பு, இந்த பக்கம் 4 பஃப். ஓகேங்களா? இப்போ இதுலேயும் அதே போல் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகளையெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துருவோம். சென்டரில் இந்த பக்கமும் 4 பஃப்பு. மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள். 1 2 3 4. எல்லாமும் ஒரே அளவு இருக்கணும். அதே மாதிரி ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக அந்த மாதிரி மடிக்காதீங்க. எல்லாத்தையும் ஒரே அளவில் மடித்து கொடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 4 3 4. இப்போ மேல் பகுதி பஃப்பு நம்ம வச்சாச்சு. இப்போ இதில் கீழே நம்ம பஃப் வைக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சென்டர் பகுதி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி பஃப் வச்சுருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இப்படி திருப்பின மாதிரி வைங்க. அப்போ தான் பஃப் வந்து நல்லா உங்களுக்கு அழகாக விழுகும். சரிங்களா? ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வைக்கிறது வந்து அது வேறு வேறு டிசைனுக்கு நல்லாயிருக்கும், இதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. கீழே பார்த்தீங்கன்னா இதுலேயும் இந்த பக்கம் 4 மடிப்பு பிடிச்சிருக்கேன். இந்த 4 மடிப்பில் கரெக்டாக நாலையும் ஒரே ஈவனாக வச்சு நேராக வச்சுக்கணும். 1 இன்ச்சு மேலே தான் தையல் போட போகிறேன். சரிங்களா? இப்படி கொண்டு வந்து இது மேலே வச்சு இப்படி 1 இன்ச்சுக்கு மேலே தையல் 4 மடிப்பு வச்சுருக்கேன். இந்த பக்கமாக மறுபடியும் 4 நான் இப்போ வைக்கிறேன். 1 2 3 4. இந்த மாதிரி கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுருங்க. வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்குவோம். கெட்டி தையல் போட்டு நிறுத்தியிருக்கேன். அடுத்தது இந்த பகுதிக்கும் இதனோட சென்டர் பார்த்துக்கலாம். சென்டர் எடுத்துட்டு உங்களுக்கு சென்டர் இப்படி தெரியலனா நீங்கள் ரெண்டாக மடித்து கூட நீங்கள் கரெக்டாக சென்டர் எடுத்துக்கோங்க. இப்படி இப்படி ரெண்டாக மடிங்க. மடிச்சுட்டு இதுதான் சென்டர் அப்படின்னு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு இங்கேருந்து வைங்க. இப்படி ஒன்று கரெக்டாக நேராக இருக்கணும். கீழே இருக்கிறதும் ஒரே நேராக வரணும் மடிப்பு, அதுதான் மெயின். இதில் கோண கோணையாக இருக்கக்கூடாது, ஒரே அளவு மடிக்கணும். 1 2 3 4. சரிங்களா? நாளையும் மடிச்சுட்டு 1 இன்ச்சுக்கு மேலே இந்த இடத்துல தையல் போட போகிறேன். சரிங்களா? இப்போது 1 இன்ச்சுக்கு மேலே இந்த இடத்துல நம்ம தையல் போடலாம். கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணி கெட்டி தையல் போட்டு முடிங்க. இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும், உடனே டபக்குன்னு பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் மடித்து மடித்து வச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் 3 மடிப்பு, 1 2 3 4 5 6, ஒரே அளவு இருக்கணும். 6 7 8. சரிங்களா? கெட்டி தையல் போட்டு முடிக்கிறேன். முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து லேஸ் கொடுத்து நம்ம கவர் பண்ணணும். சரிங்களா? லேஸ் கொடுத்து கவர் பண்ணும்போது பார்க்க ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு டிசைன். லேஸ் கொடுக்கும்போது நீங்கள் நூல் வந்து மாற்றிடுங்க. லேஸ் என்ன கலர் லேஸ் கொடுக்குறீங்களோ அந்த கலரில் நூல் மாற்றிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து இதுக்கு இந்த லேஸ் யூஸ் பண்ண போகிறேன். சரிங்களா? தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எதுக்கு கட் பண்ணுறேன்னா இப்படி வைக்கணும், அதுக்காக கட் பண்ணுறேன். இப்போது இந்த ஓரத்துலேருந்து எதுக்காக லேஸ் தைக்கலை அப்படின்னு போது, இந்த ஓரத்துலேருந்து நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்கன்னா இது துணியை தைக்கும் போது இது குத்தும், இங்கே நடுவில் உங்களுக்கு தையலில் குத்தும். அதனால் இது இங்கேருந்து நம்ம வச்சோன்னு சொன்னால் தையலுக்குள்ளேயும் போயிடும், ஆனால் உடம்புல குத்தாது. அதனால் இங்கே கொஞ்சம் 1 இன்ச்சு கேப் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடம்புல கழுத்தில் கையில் வைக்கும்போது எப்போவுமே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதுவும் உங்களுக்கான புதுசாக தைக்கிறவங்களுக்கான ஒரு டிப்பு தான். சரிங்களா? இப்படி தைச்சிக்கிட்டே வரும்போது கரெக்டாக கேப் வந்து இங்கே ஒரு கீழே ஒரு அரை இன்ச் விட்டுருக்கேன். சரிங்களா? கீழே துணி வந்து அரை இன்ச்சு கீழே தெரியணும், ஓரத்தில் கொண்டுட்டு வரல. ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த லேஸை வச்சுட்டு வரேன். அப்போ தான் இதனோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
லேஸ்க்கு எப்போவுமே டபுள் தையல் போடணும். அது சின்ன லேஸாக இருந்தாலும் சரி, அகலமான லேஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நூல்களெல்லாம் இருக்கிறதெல்லாம் கைக்கு கை கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து பிசுறுகளெல்லாம் வந்து அங்கங்கே மாட்டி தைக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போது அடுத்தது மேலே இன்னொரு படிமான தையல் நான் மேல் பகுதியில் போட்டுட்டு வரேன் பாருங்கள். இந்த பஃப் ஸ்லீவ் வந்து எப்போவுமே எவர் கிரீன் பஃப் ஸ்லீவ் எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிற எவர் கிரீன். இதுக்கான மாடல் வந்து எப்போவுமே இது வந்து போகிறதே கிடையாது. எல்லாருமே இதை கற்றுக்கோங்க, நல்லா உங்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக நான் சொல்லி தந்திருக்கேன். கட்டிங்கும் போட்டு காமிச்சிருக்கேன். கை நீளம் மட்டும் அவங்கவுங்க இன்னும் கொஞ்சம் நீளம் போடுவாங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீளம் கொடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் குறைச்சி தான் போடுவாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? உள்பக்கம் வெளிப்பக்கம் லேஸில் கவனித்து தான் தைக்கணும். அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க எல்லாருமே. நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு இன்ச்சு விட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே கீழே இங்கே இதில் எவ்வளோ கேப் விட்டுருக்கீங்களோ அதே அளவு கேப்பு, சரிங்களா? இங்கே எவ்வளோ கேப் விட்டுருக்கீங்களோ இந்த கையில் அதே அளவு கேப்பு இந்த கையிலையும் வைங்க. அப்போ தான் மேட்சிங்காக இருக்கும் உங்களுக்கு. இதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த பஃப்பை நல்லா நான் எடுத்து துணியை இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோக்கள் தேவைப்பட்டாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக கேளுங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஓரத்தில் தைச்சாச்சு நம்ம லேஸாக, இனி அடுத்த ஓரத்துலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். இது குழந்தைங்களோட பட்டு பாவாடை சட்டைக்கும் இது வந்து கேட்பாங்க. பொண்ணுங்களும் எல்லாருமே இது வந்து இப்போ ஒரு 40 ஏஜ் இருக்கிறவங்க வரைக்குமே இந்த பஃப் ஸ்லீவ் போடுறாங்க. இப்போல்லாம் வயசுன்றது ஒரு ஸ்லீவ் போடுறதுக்கெல்லாம் காரணமே கிடையாதுன்ற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போது இந்த இதுவும் நல்லா இப்படி இப்படி கையில் நம்ம போடும்போது இப்படி அழகாக விரிஞ்சு கொடுக்கும். இதுவும் நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஸ்லீவ் அப்படின்றத. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.